உறவுகள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு எல்லையை நோக்கி கூட இருக்கிறவங்கள தலைமை தாங்கி கூட்டிகிட்டு போகிறவன் தான் தலைவன். ஆனால் நல்லா வாழ்ந்து தானே ஒரு எல்லையாக மாறி நிற்கிறவன் தான் பெருந்தலைவன். அப்படிப்பட்ட பெருந்தலைவர் காமராஜ் அவர்கள் மக்களுக்கு பல நல்ல திட்டங்கள், அணைக்கட்டிலிருந்து தொழிற்சாலைகள்லேருந்து பல நல்ல திட்டங்கள் கொடுத்தாலும் இன்றைக்கும் அவரை பெருமையாக நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறது கல்வி. அந்த மதிய உணவு திட்டமாக இருக்கட்டும், கட்டாய கல்வியாக இருக்கட்டும், படிக்காதவங்களே யாரும் இருக்கக்கூடாதுங்கிற அளவுக்கு ஒரு நல்ல திட்டத்தை கொண்டு வந்து இன்றளவும் நம்ம அவரை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறோம். இந்த நாளில் நான் எதை பற்றி பேசணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறேன்னாக்கா, இந்த ஸ்கூல்ஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன் பள்ளி நிர்வாகம் அப்படிங்கிறது பார்த்தாக்கா ஒன்று தான், நம்ம அரசு பள்ளி தானே, எல்லா விஷயங்களும் ஒன்றா தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்கூல் கவர்மெண்ட் ஸ்கூலாக இருந்தாலும் அதோட உள்ள சுத்தம் பண்ணுற இது ஊரையே சுத்தம் பண்ணுற அந்த பஞ்சாயத்தோட இதனால ஸ்கூலுக்குள்ளே சுத்தம் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு கவர்மெண்ட்டில் கோட்டா கிடையாது. ஸ்கூலில் இருக்கிற இடத்த ஒரு கழிவறை ஆகட்டும், பள்ளி வளாகம் ஆகட்டும், அதெல்லாம் சுத்தம் பண்ணுறது பள்ளியில் இருக்கிறவங்க அவங்களுக்கு ஒதுக்குற நிதியில் தனியாக செலவு பண்ணி தான் செஞ்சுக்கணுங்கிற மாதிரி இருக்குது. அதனாலேயே பார்த்தீங்கன்னாக்கா தினசரி சுத்தம் பண்ண முடியாமல், ஒரு ஆளை நிர்ணயிக்க முடியாமல் பல பள்ளிகளில் சரியான சுத்தம் இல்லாமல் இருக்குது. இன்றைக்கி பள்ளி குழந்தைங்களுக்கு முக்கியமான விஷயமே சுத்தங்கிறது தான், எல்லாருக்கும் முக்கியம். அதுலேயும் குழந்தைங்கள சீக்கிரமாக இன்ஃபெக்ட் ஆயிரும். அவங்களுக்கு இந்த கழிவறையோ அந்த வளாகத்தையோ சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு பஞ்சாயத்தும் அரசு பள்ளிகளும் ஒருங்கிணைஞ்சு செயல்பட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் அதுக்கான ஒரு வழிமுறை இல்லையா, யாரும் செயல்படுத்துறது இல்லையான்னு தெரியல. ஒரு அரசு இது அதிகாரிகள்லாம் வந்தாங்கன்னாக்கா அவங்களுக்கெல்லாம் ஓடி போய் ஆள் வர்றாங்கன்னொன்னே ரோட்டில் பவுட்ரு போடுறதும் சுத்தம் பண்ணுறதும் ரோடை இது பண்ண எதோ ஏதோ பண்ணுறாங்க. இதே ஒரு எம்எல்ஏ எம்பி இந்த மாதிரி ஆட்கள் வரும்போது செய்கிறாங்க. அதெல்லாம் என்ன இதில் இருக்குதுன்னு தெரில. அதே மாதிரி இதுக்கும் பள்ளிக்கூடத்தை சுத்தமாக வச்சுக்கிறதுக்கும் ஒரு அது ஒரு திட்டம் கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும், அரசோட இணைஞ்சு. இப்போ இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பள்ளிகளை சுத்தம் பண்ணி வச்சுக்கிறதுக்கு தனிப்பட்ட முறையில் பள்ளிகளுக்கு ஒதுக்கப்படக்கூடிய நிதியிலிருந்து தான் செலவு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதையும் செய்ய முடியாத நிலமை தான் ஸ்கூல்களில் இருக்குது. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் சில மாதங்களுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னாக்கா 2 குழந்தைங்க, சிறு வயசு குழந்தைங்க பள்ளியில் கழிவறை சுத்தமாக இல்லைன்னு சொல்லிட்டு ஏற்ற மாதிரி இருக்கிற கம்மாயிலேயோ ஏரியிலையோ எதுலையோ வெளியே இருக்க போகிறேன்னு அப்படின்னு சொல்லிட்டு இறந்த நிலையில் 2 குழந்தைங்க கிடந்தாங்க.
இந்த மாதிரி நிறைய இடங்கள் கேள்விப்படுறோம். பள்ளி மாணவர்களே வந்து கழிவறை சுத்தம் பண்ணுற சூழ்நிலையாகட்டும், இதை வந்து வேறு ரூட்டில் தான் திருப்பி கொண்டு போகிறாங்களே ஒழிய, இது என்ன காரணம், எதனால பள்ளிகளில் இந்த மாதிரி சுத்தம் இல்லாமல் இருக்குதுன்னாக்கா அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத யாருமே பார்க்கறது கிடையாது. இந்த பஞ்சாயத்தில் வந்து ஊரில் உள்ள பொது கழிவறையெல்லாம் சுத்தம் பண்ணுறதுலேருந்து எல்லாத்தையும் செய்கிறாங்க. அதோடு சேர்ந்து இந்த பள்ளிகளையும் சுத்தமாக வச்சுக்கிறதுக்குன்ட்டு ஒரு வழிவகை பண்ணுனாக்கா நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.